வணக்கம் தோழர்களே. தேர்தல் ஆணையம் கையும் களவுமா சிக்கி இருக்குங்க, வகையா சிக்கி வாங்கப்பட்டிருக்குங்க. மொத்த ஆதாரத்தையும் திரட்டிட்டு வந்து போட்டு பத்திரிகையாளர் சந்திப்புல ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். பெரிய பரபரப்பாய் போச்சு நேத்து. மொத்த டாக்குமெண்ட்டையும் தூக்கி முன்னாடி போட்டாப்ல. தேர்தல் ஆணையம் நடுங்கி போயிருக்கு, பாஜக பதறி கிடக்கு. என்ன நடந்தது? ரொம்ப நாளாவே தேர்தல் ஆணையம் திருட்டுத்தனம் பண்ணுது அப்படின்னு தொடர்ந்து நாம பேசிக்கிட்டே இருக்கோம். தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கிளையாக செயல்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டை எல்லா கட்சியும் முன்வைக்கிறது, நாமளும் முன்வைத்தோம். தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த பித்தலாட்டத்தை அம்பலப்படுத்துகிற வேலையில நம்ம இருந்தோம். இப்போ கையும் களவுமா சிக்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுங்க, இந்த ஆண்டு இறுதியில பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. எப்படியாவது பீகார்ல சட்டமன்ற தேர்தலை ஜெயிக்கணும், பீகாரை தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு உள்ளடி வேலையில தேர்தல் ஆணையம் இறங்கியிருக்கு. என்ன பண்ணுது தேர்தல் ஆணையம்? சிறப்பு வாக்காளர் திருத்தம்ன்ற பேர்ல வாக்காளர்கள், தேவையில்லாத வாக்காளர்கள் நீக்க போறோம், வெளிநாட்டிலிருந்து குடி வந்தவங்களா நீக்க போறோம், போலி வாக்காளர்களை நீக்க போறோம் அப்படின்னு உருட்டி விட்டுட்டு பொய்யாக வாக்காளர்களை நீக்குகிற ஒரு வேலையிலே இருக்கு. நெருக்கி 60 லட்சம் வாக்காளர்கள் தங்கள் வாக்குரிமையை இழந்திருக்கிறார்கள். அங்க குறிப்பாக உழைக்கிறவர்கள், பாட்டாளிகள், சிறுபான்மையினர், பெண்கள், இவங்களெல்லாம் அப்புறப்படுத்துற வேலையை தேர்தல் ஆணையம் பீகார்ல பார்த்துச்சு. அதுலயும் கையும் களவுமா சிக்குச்சு. தேர்தல் ஆணையத்துல வேலை பார்க்கிற அந்த பணியாளர்கள்லாம் ஒரு அறையில உட்கார்ந்து வாக்காளர் பட்டியலை கையில வச்சுக்கிட்டு அவங்களா போலியா திருத்தினதை நம்ம ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். அந்த வீடியோவை எடுத்து வெளியிட்டவர் அஜித் அன்சும் அப்படின்ற அந்த பீகாரை சேர்ந்த ஒரு யூடியூபர். அவர் எடுத்து அந்த உண்மையை வெளியே கொண்டு வந்தாரு. ராகுல் காந்தி அதை வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல பகிர்ந்து கேள்வி கேட்டிருந்தார். ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் உச்ச நீதிமன்றத்துல இந்த கேடுகட்டத்தனத்தை எதிர்த்து வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. இதுக்கு இடையில இன்னொரு விஷயத்தை தொடர்ந்து நம்ம பேசுறோம். மகாராஷ்டிரா தேர்தல். மகாராஷ்டிரா தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி 5 மாசத்துக்கு முன்னாடி தாங்க நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. நாடாளுமன்ற தேர்தல்ல அடிச்சு இந்தியா கூட்டணி ஜெயிக்குது மகாராஷ்டிரால. மகாராஷ்டிரால 30 இடங்களை இந்தியா கூட்டணி ஜெயிக்குது. 15 இடத்துக்கே தள்ளாடி போச்சு பாஜக கூட்டணி. இந்த கூட்டணி தள்ளாடிட்டு 5 மாசத்துல எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ண முடியுமோ பண்ணி சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சாங்க. அதிலும் குறிப்பாக 5 to 6, அதான் கடைசி ஒரு மணி நேரம், யாருமே வாக்காளர்கள் போகலங்க, வாக்குச்சாவடியே காத்தாடிக்கிட்டு கிடக்கு. ஆனால் அந்த காலகட்டத்துல 76 லட்சம் பேர் போய் ஓட்டு போட்டதா தேர்தல் ஆணையம் சொல்லுது. அதனாலதான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இணையர் பரகல பிரபாகரன் அவர் என்ன கேட்டிருந்தாரு, அது எப்படிங்க ஒரு மணி நேரத்துல இத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க, ஒரு ஆளுக்கு ஒரு நிமிஷம் அப்படின்னாலும், ஏன்னா மை வைக்கணும், அடையாளத்தை காட்டணும், போய் நின்று ஓட்டு போடணும், ஒரு நிமிஷம் வச்சா கூட 4 மணி நேரம் 5 மணி நேரம் தேவைப்படுது, எப்படி இத்தனை பேர் இந்த ஒரு மணி நேரத்துல ஓட்டு போட்டாங்க என்று அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இது நம்ம பல முறை கேள்வி எழுப்பிட்டோம். இதே காலகட்டத்துல தான் காங்கிரஸ் ஒரு முக்கியமான வேலையை பார்த்திருக்காங்க. இந்த தேர்தல் ஆணையத்தின் உள்ளடி வேலையை புலனாய்கிற ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. இன்வெஸ்டிகேட்ல இறங்கிட்டாங்க, புலனாய்வு, என்ன தப்பு நடக்கிறதுன்னு ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, கர்நாடகாவில் பெங்களூர் மத்திய தொகுதியில கட்டாயம் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு காங்கிரஸ் எடுத்த புள்ளி விவரத்துல தெளிவா இருக்கு. ஆனா அந்த தொகுதியில காங்கிரஸ் தோத்து போயிருக்கு. கிட்டத்தட்ட அவங்க எதிர்பார்த்ததுல 8 தொகுதிகள் தோத்து போயிருக்கு, 7 தொகுதிகள் தோத்து போயிருக்கு. அப்ப ஏன் தோத்தோம், இதுக்குள்ள என்ன நடந்துச்சு, நம்ம ஜெயிக்கிற தொகுதிகள் ஏன் தோத்தோம்னு ஆய்வுல இறங்கிட்டாங்க, புலனாய்வுல இறங்கிட்டாங்க, துப்பறிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல முதல்ல அவங்க கையெடுத்த தொகுதி எது அப்படின்னா மகாதேவபுரா என்கிற ஒரு தொகுதி. அந்த தொகுதியில ஆரம்பிச்சா எடுக்க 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 அயோக்கியத்தனம், எடுக்க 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 திருட்டுத்தனம், எடுக்க எடுக்க போலித்தனம், அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க காங்கிரஸ் டீம். அதை எடுத்து ஆய்வு பண்றாங்கங்க. மகாதேவபுரத்துல வாக்காளர் பட்டியல், யார் கொடுத்த வாக்காளர் பட்டியல்? தேர்தல் ஆணையம் கொடுத்த வாக்காளர் பட்டியல். அந்த வாக்காளர் பட்டியலை கையில வச்சுக்கிட்டு இவங்க ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 5 வழிகளில் தேர்தல் ஆணையம் ஏமாற்று வேலையை செய்திருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறாங்க. 5 வழியில எப்படி அப்படின்னா, போலி முகவரியை கொடுப்பது, ஒரு பொய்யான அட்ரஸ்ல வாக்காளர் இருக்கிறதா சொல்றது, போலியான வாக்காளர்களை உருவாக்குவது. அப்படி ஒரு வாக்காளரே இருக்க மாட்டாங்க, ஆனா அப்படி வாக்காளர் இருக்கிறதா பொய்யான போலியான வாக்காளர்களை உருவாக்குவது. ஒரே முகவரி, ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீட்டுல 80 பேர் குடியிருக்கிறதா காட்டுறது இருக்குல்ல, அதெல்லாம் பச்சையா மாட்டுவோன்னு தெரியாதா தேர்தல் ஆணையத்துக்கு? ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீட்டுல 80 பேர் உட்கார இடம் இருக்காதுங்க. ஆனா 80 பேர் குடியிருக்கிறதா அந்த அட்ரஸை கொடுத்து அந்த சிங்கிள் பெட்ரூம்ல இருக்கிற வீட்டுல 80 பேர் தங்கி இருக்கிறதா கொடுக்குறான். அதே மாதிரி போலி போட்டோஸ் வச்சு அந்த பேருக்கும் அந்த போட்டோக்கும் சம்மந்தமே இருக்காது, போலி போட்டோ, ஏதோ ஒரு போட்டோ வச்சு போலியா ஒரு ஐடியை தயாரிக்கிறது. அப்புறம் நியூ ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, புது ஓட்டர்ஸ், அந்த புது ஓட்டர்ஸ வயசான கிழடுகட்டைகள்லாம் போட்டு வச்சு இவங்க தான் புது ஓட்டர்ஸ்னு அள்ளி விட்டுருக்குறாங்க.
அப்போ புது ஓட்டர்ஸ்ன்றதுல பொய் சொல்லியிருக்கிறாங்க, பழைய பட்டெல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது போலி முகவரி, மூணாவது போலி வாக்காளர், நாலாவது ஒரே அட்ரஸ்ல பல வாக்காளர்கள் இருப்பது, அஞ்சாவது போட்டோஸ், போலி போட்டோஸை பயன்படுத்துறது. ஆக 5 வழியில திருட்டுத்தனம் பண்றாங்க. போலி வாக்காளர், போலி அட்ரஸ், போலி புகைப்படம், போலியா ஒரே வீட்டுல நிறைய பேரை காட்டி செய்யறது. அடுத்த அஞ்சாவதா புதிய வாக்காளர்ன்ற பேர்ல வயதானவர்களுடைய போட்டோலாம் போட்டு உள்ளடி வேலை பார்த்தது. இப்படி 5 வழிகள்ல அந்த தொகுதியில போலித்தனம் பண்ணியிருக்கு தேர்தல் ஆணையம்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுலயும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீர் கிளப்புங்க, பீர் அடிக்கிற கிளப்பு, அந்த கிளப்ல ஒரே கிளப்ல 60 பேர் தங்கி இருக்கிறதா அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. நாங்க இது குடிக்க போறவங்கலாம் அங்கேயே படுத்து கிடப்பானா? அதே மாதிரி சில இது அட்ரஸ்ல வீட்டு எண் 0, தெரு எண் 0, வீட்டு எண்ணு 0வா, நம்பர் கிடையாதான், தெரு எண்ணும் 0வா. அது மட்டும் இல்ல, இப்ப அம்மா அப்பா பேர் இருக்கணும்ல வாக்காளருக்கு, இந்த அம்மா அப்பா பேருக்கு பதிலா இங்கிலீஷ்ல லெட்டர்ஸை போட்டு வைக்கிறது. அதை மட்டும் நான் பார்த்து வாசிக்கிறேன் பாருங்க. DFOIGAIDF. இது என்னங்க பேரு? அப்பா ஆத்தா பேருக்கு பதிலா இங்கிலீஷ் லெட்டர்ஸை போட்டு வச்சிருக்கிறானுங்க. இந்த லெட்டரை போட்டு வச்சிருக்காங்கல்ல, மஞ்சுளான்னு ஒரு பொண்ணுடைய அப்பா பேருக்கு தான் இந்த லெட்டரை போட்டு வச்சிருக்கிறானுங்க. இதை தாண்டி ஒரே வாக்காளர் பல மாநிலங்கள்ல இருக்கிறாங்க. ஸ்ரீவத்சவா, அப்புறம் ஆதித்யா அப்படின்னு 2 பேர்ல பல மாநிலங்கள்ல ஓட்டுருங்க. உத்தரப்பிரதேசல அதே போட்டோ அதே ஆளு, அதே மாதிரி குஜராத்லயே அதே ஆளு அதே இது, மகாராஷ்டிரால அதே ஆளு அதே போட்டோ. என்னங்க ஒரு ஆள் 4 மாநிலத்தை குடியிருப்பானா? என்ன நீங்க? குர்கராத் சிங் அப்படின்றவரு அதே போல 4 மாநிலங்கள்ல அவருடைய பேர் இருக்கு. அதே மாதிரி ஒரு வயசான அம்மா சாகுல் ராணி அப்படின்னு இருக்கிறாங்க, வயசான அம்மா, 70 வயது. இந்த அம்மாவை புது வாக்காளர் லிஸ்ட், யங்ஸ்டர் லிஸ்ட்ல போட்டு இவங்க படத்தை ஒட்டி வச்சிருக்கிறானுங்க. இப்ப இதை ஃபுல்லா எடுத்தா அதிரடியான பல சிக்கல்கள்ல பாஜக மாட்டுது. இப்பதான் கேக்குறாரு, இங்க பார், தேர்தல் ஆணையம் என் மேல நடவடிக்கை எடுக்க ஏன் பயப்படுது? ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கு தெரியும் நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு. அதனாலதான் தேர்தல் ஆணையம் பயந்துகிட்டு அமைதி காக்குது. தேர்தல் ஆணையம் செத்து போச்சுன்றார். தேர்தல் ஆணையம் பாஜகவின் கூட்டாளின்றது எல்லாருக்கும் தெரியும். தேர்தல் ஆணையம் செத்து போச்சு, அதன் ஒரிஜினாலிட்டி இழந்து போய் நிக்கிறாங்க. ஒரு 15ல இருந்து 50 சீட்டு மோடி குறைஞ்சிருந்தாருன்னா மொத்தமா இன்னைக்கு ஆட்சியில இருந்திருக்க மாட்டாரு, தெருவுல நின்றுப்பாரு மோடி. அதானே உண்மை.
ஆட்சியில எங்க நின்றுப்பாரு? தெருவுல தான் நின்றுப்பாரு. ஏற்கனவே வாரணாசி தொகுதியில, அவருடைய சொந்த தொகுதியில 4 சுற்று வாக்கு என்ற வரைக்கும் பின்னாடி தானே இருந்தாரு, தோக்குற மாதிரி தானே இருந்தாரு. திடீர்னு தேர்தல் ஆணையம் உள்ள நுழைஞ்சு பாதுகாத்து அவரை காப்பாத்தி விட்டுருக்கு. ஒரு விஷயத்துல தெளிவா சிக்கி இருக்குங்க தேர்தல் ஆணையம். நீதிமன்றங்கள் இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். சுயமோட்டவா இந்த வழக்கை நீதிமன்றம் எடுக்கணும். ஏன் தெரியுங்களா? இந்த நாட்டில் கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய அநீதி நடந்துட்டு இருக்கு. 1,00,250க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் ஒரு தொகுதியில, 6 லட்சம் பேர் கொண்ட ஒரே தொகுதியில 1,00,250க்கும் மேற்பட்ட போலி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா இந்தியா முழுதும் எத்தனை வாக்குச்சாவடியில எத்தனை அயோக்கியத்தனத்தை இந்த பாஜக கும்பல் செய்திருப்பார்கள். தேர்தல் ஆணையம் தலையிடணும், எதிர்கட்சிகள் ஒற்றுமையா நிக்கணும், மக்கள் பாஜகக்கு எதிராக நிற்கணும். ஏன்னா நாளைக்கு தேர்தல் இல்ல, நாங்க தான் நிரந்தர ஆட்சியாளர்கள் என்று அறிவிக்க கூடும். கவனமா இருங்க மக்கா.